வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே. இன்று நாம் இடைத்தேர்தலில் போட்டி போடுகின்ற வேட்பாளர் ஒருவரை சந்திக்க இருக்கின்றோம். அவர் வேறு யாருமல்ல, நீண்ட காலமாக அரசியல் துறையிலும் சமூக பணியிலும் ஈடுபட்டு வருகின்ற இளம் துடிப்புடன் மக்களோடு மக்களாக பயணிக்கின்ற Neethan Shan அவர்களைத்தான் இன்று நாங்கள் சந்திக்கின்றோம். வணக்கம் Neethan.
வணக்கம் Sivamohan.
நடைபெறப் போகின்ற இடைத்தேர்தல் தொகுதியில் ரூஜ் பார்க் தொகுதியில் நீங்கள் போட்டி போடுகின்றீர்கள். இந்த ரூஜ் பார்க் தொகுதியில் நீங்கள் ஒரு வேட்பாளராக என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள். அது பற்றி எங்கள் மக்களுடன் உங்கள் கருத்துக்களை முன்வையுங்கள்.
முதலில் Thalir வாசகர்களுக்கும் Thalir நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். இந்த தேர்தல் இடைத்தேர்தல், இந்த தேர்தல் இடம்பெறுவதற்கு காரணம் இந்த தொகுதியில் நகரசபை உறுப்பினராக இருந்த ஜெனிஃபர் மெக்கல்வி அவர்கள் பாராளுமன்றத்துக்கு, அதாவது கனடா பாராளுமன்றத்துக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டதன் பின்பாக இந்த தே இந்த தொகுதிக்கான இடைத்தேர்தல் இடம்பெறுகின்றது. இந்த தொகுதியில் நான் முன்பு இந்த தொகுதியில் ஒரு பகுதிக்கு நகரசபை உறுப்பினராக இருந்திருக்கின்றேன். இரண்டு வருடங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியாக ஏற்கனவே ஒரு சிட்டி கவுன்சிலராக இருந்திருக்கின்றேன். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த பகுதிகள் மாற்றப்பட்டு, எல்லைகள் மாற்றப்பட்டு, நான் நகரசபை உறுப்பினராக இருந்த பகுதி இரண்டாக பிரிக்கப்பட்டு ஒரு பகுதி இங்கு இணைக்கப்பட்ட பொழுது பதினோராயிரம் வாக்குகளுக்கு மேல் உங்கள் ஆதரவோடு பெற்றிருந்தேன். ஆனால் நூற்றி ஐம்பத்தி நாலு வாக்குகள், அதாவது தசம் ஐந்து, ஒரு ஒரு வீதத்திற்கு குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் அந்த வெற்றி வாய்ப்பை நாங்கள் இழந்திருந்தோம். இந்த தேர்தல் அவர் அடுத்த கட்டத்திற்கு செல்கின்ற பொழுது, இடைத்தேர்தல் இடம்பெறுகின்ற பொழுது பலரின் ஆதரவோடு மீண்டும் இந்த தேர்தல் உங்கள் உங்களது நம்பிக்கையும் உங்களது ஆதரவோடும் போட்டியிடுகின்றேன். இந்த தேர்தல் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இருபது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். அதில் ஏற்கனவே இந்த தொகுதியில் நகரசபை உறுப்பினராக இருந்தவரான இந்த தொகுதியில் பதினோராயிரம் வாக்குகளுக்கு மேல் பெற்றவர் என்ற வகையிலே ஒரு நம்பிக்கையோடு இந்த தேர்தலிலே நிறைய விடயங்கள் இன்னும் செய்ய வேண்டியிருக்கிறது சமூகத்திற்கு. நாங்கள் ஏற்கனவே பல விடயங்களை ஒன்றாக சேர்ந்து செய்திருக்கிறோம். அதை செய்வதற்காக இந்த தேர்தலில் இறங்கியிருக்கின்றேன்.
நன்றி Neethan. நீங்கள் இந்த இடைத்தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெறுவீர்கள் என்ற நம்பிக்கை எல்லோர் மனதிலும் இருக்கின்றது. அப்படி நீங்கள் வென்றால் மக்களுக்கு என்ன மாதிரியான பணிகளை முன் நிறுத்தி செயல்பட போகின்றீர்கள் என்பதை மக்களுக்கும் எங்களுக்கும் நீங்கள் முழுமையாக சொல்லலாம்.
நிச்சயமாக, அதாவது ஏற்கனவே இரண்டு வருடங்கள் நகரசபை உறுப்பினராக இருந்த பொழுது நிறைய விடயங்களை செய்யக்கூடிய இருந்தது. குறிப்பாக தமிழ் சமூகத்தினர் வருகின்ற பொழுது தமிழ் கலாச்சார மண்டபம், தமிழ் சமூக மையம் உருவாக்குவதற்கான அத்திவாரமான அந்த ரெசல்யூஷன் தீர்மானத்தை நகர சபையிலே நான் முன்மொழிந்து அதை அந்த நேரத்தில் மேயராக இருந்த ஜோன் டோரி அவர்கள் வழிமொழிந்து மனதோடு அதை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக நாங்கள் அதற்கு பின்பு அதற்குரிய காணியை பெறக்கூடியதாக இருந்தது, மற்ற கட்டங்களில் இருக்கக்கூடிய உதவிகளை பெறக்கூடியதாக இருந்தது. அதே போல டொரண்டோவிலிருந்து யாழ்ப்பாணம் சென்று முள்ளிவாய்க்காலுக்கு சென்று அங்கு காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய இருக்க முல்லைத்தீவுக்கு சென்று காணாமலாக்கப்பட்டவர்களின் போராட்டம், கப்பப்ப போராட்டம் போன்ற காணாமலாக்கப்பட்ட குடும்பங்களின் போராட்டம் என்பதெல்லாம் பார்த்து மனித உரிமைக்காக புறப்படுத்தக்கூடியதாக இருந்தது. அதை விட இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான போக்குவரத்து சேவை, அதாவது ஸ்கார்பரோ ரூஜ் பார்க் தொகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கான போக்குவரத்து சேவையை அதிகரிப்பதற்கான விடயங்கள், குறிப்பாக ஸ்கார்பரோ சப்வே எக்ஸ்டென்ஷன், கணக்க அங்கு கட்டப்படுகின்ற ஒரு சமூக மையத்தில் ஸ்விம்மிங் பூல், மல்டி ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியை கொண்டு வருவதற்கான விடயங்கள் என்று பலவற்றை ஏற்கனவே அந்த இரண்டு வருடங்களுக்கு செய்யக்கூடியதாக இருந்தது. இப்பொழுது செல்கின்ற பொழுது மீண்டும் ஒரு ஒரு பாதுகாப்பான ஒரு சமூகமாக பாதுகாப்பு தேவைகள், வீதி பாதுகாப்பு, திருட்டு விடயங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான விடயங்கள், அந்த திட்டங்கள், அதே நேரத்தில் போக்குவரத்தை அதிகரிப்பது, போக்குவரத்து சேவையை அதிகரிப்பதோடு போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கான பல விடயங்களை முன்வைத்திருக்கின்றோம். அதே போல இந்த சூழல், அதாவது உங்களுக்கு தெரியும் ஸ்கார்பரோ ரூஜ் பார்க் ஒரு அழகான தொகுதி, அது நிறைய இயற்கை வளங்கள் கொண்ட ஒரு தொகுதியாக இருக்கின்றது. பெரிய தொகுதியாக ஸ்கார்பரோவில் இருக்கக்கூடிய ரூஜ் நேஷனல் பார்க் அதில் இருக்கின்றது. அவை இந்த இயற்கை வளங்களை பாதுகாப்பதோடு அது ஒரு பீச் கூட இருக்கின்றது, ரூஜ் பீச். அவை இதை எல்லாவற்றையும் எங்கள் மக்களும் அதிகமாக பாவிக்கிறதோடு ஒரு சூழல் பாதுகாப்பு திட்டத்தோடு சேர்த்து செய்வதற்கான விடயங்களும் முன்வைத்து, கடைசியாக இந்த ஸ்கார்பரோ பகுதியில் நிறைய தமிழர்கள் உட்பட பலரின் சிறு வ வணிகர்கள், ஸ்மால் பிஸ்னஸ் என்றார்கள், அவர்களுக்கு அதன் ஆதரவு, அவர்களுக்கான திட்டம் உங்களுக்கு தெரியும். டவுன் டவுனில் நிறைய இடங்களிலே பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஏரியா இருக்கின்றது. அதே போல ஸ்கார்பரோ பகுதியிலே அவர்களது வர்த்தகங்களை பெருக்குவதற்கும் அதை வலு சேர்ப்பதற்குமான விடயங்களும், வேலை வாய்ப்புகளை அதிகமாக ஸ்கார்பரோ கொண்டு வருவது, குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு குறைவாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக பகுதியாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த விடயங்களை செய்வதற்கு பல விடயங்களை முன்வைத்தோம். குறிப்பாக எல்லாவற்றுக்கும் மேலாக மக்கள் அதிகமாக கூறுவது ஸ்கார்பரோவின் குரல் அங்கு ஒரு ஓங்கி ஒலிக்கப்பட வேண்டும். அதே வேளையிலே அங்கு இருக்கக்கூடிய ஸ்கார்பரோ இருக்கக்கூடிய தேவைகளுக்கு ஒரு கவனம் செலுத்துவதை சிட்டி ஹால் செய்ய வேண்டும். அது போதிய அளவு செய்யவில்லை என்ற கவலை நிறைய மக்களுக்கு இருக்கின்றது. எல்லா இன மக்களுக்கும் இருக்கின்றது ஸ்கார்பரோவில். அந்த கவலையை தீர்ப்பதற்கு, அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்குமான ஒரு குரலாக நான் அங்கு இயங்குவதற்கு முயற்சிப்பது மட்டுமல்ல, அதை செய்திருக்கின்றேன். அதை தொடர்ச்சியாக இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பொழுது செய்வேன்.
நன்றி Neethan. இவர் குறிப்பிட்டது போன்று நீண்ட காலமாக அரசியல் பணியிலும் சமூக பணியிலும் ஈடுபட்டு வருகின்றார். ஆம், வருகின்ற மாதம், அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி திகதி இடம்பெறப் போகின்ற இந்த இடைத்தேர்தலில் தமிழ் மக்கள் சிறைந்து வாழக்கூடிய இந்த பிரதேசம் ஸ்கார்பரோ ரூஜ் தொகுதியில் இருக்கின்ற தமிழர்கள் நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் யாரை தேர்வு செய்வது என்பது, மக்களுக்கான பணியை யார் முன்னெடுப்பது என்பதும் நீங்கள் தீர்மானித்து அதன்படி செய்தால்தான் எங்களுடைய தமிழர் பிரதிநிதித்துவத்தை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள முடியும். அப்படி இல்லை என்றால் நாங்கள் எங்களது தமிழர் பிரதிநிதித்துவத்தை நாங்கள் இழக்கவும் நேரக்கூடும் என்பதை நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். மேலும் Neethan, ஏதாவது நீங்கள் மக்களிடம் ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்பினால் நீங்கள் கூறலாம்.
கடந்த முப்பது வருடங்களாக கனடாவிலே சமூக, அரசியல் மற்றும் கல்வி, கலாச்சார, மொழி சம்பந்தமான விடயங்கள் பலவற்றை நான் முன்னெடுத்திருக்கிறேன். அந்த விடயங்களுக்கு, அந்த செயல் திட்டங்களுக்கு நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. முதலில் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும். நீங்களும் நானுமாக இணைந்து பல சவால்களுக்கு முகம் கொடுத்திருக்கின்றோம், பல வெற்றிகளை ஒன்றாக கண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்னும் நமது சமூகத்திற்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டிய விடயங்கள் நிறையவே இருக்கின்றன. நிறைய பணிகள், நிறைய செயல் திட்டங்களை நாங்கள் ஒன்றாக செய்ய முடியும். பல தேவைகளை இன்னும் பூர்த்தி செய்ய முடியும். அதற்காகத்தான் உங்கள் ஆதரவை வேண்டி மீண்டும் ஸ்கார்பரோ ரூஜ் பார்க் தொகுதியிலே நான் நகரசபை வேட்பாளராக போட்டியிடுகிறேன். உங்களுக்கு தெரியும், கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த தேர்தலிலே உங்கள் பேராதரவோடு பதினோராயிரத்துக்கு மேல் வாக்குகளை பெற்றிருந்தும் நூற்றி ஐம்பத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்தில் அந்த வெற்றி வாய்ப்பை நாங்கள் இழந்திருந்தோம். இந்த தேர்தலில் நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இணைந்து செயல்பட்டு ஒன்றாக வந்து இந்த முயற்சியில் வெற்றியடைகின்ற பொழுது நானும் நீங்களுமாக இணைந்து எங்கள் சமூகத்துக்காக இன்னும் பல விடயங்களை செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு உங்கள் ஆதரவை வேண்டி நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆம், நன்றி Neethan. இதுவரை நேரமும் எங்களுடன் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட Neethan சானுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். இறுதியாக நீங்க ஏதும் எங்களுக்கு கூற விரும்பினால் கூறலாம். இன்னும் ஒரு சந்தர்ப்பம்.
Thalir நேயர்களுக்கு என்னுடைய நன்றிகளை கூறிக்கொள்கிறேன். Thalir ஊடகத்தின் பொறுப்பாளர் திரு Sivamohan அவர்களுக்கு என்னுடைய நன்றி. பல ஆண்டு காலங்களாக தொடர்ச்சியாக இந்த ஊடக பணியிலே ஒரு முழு முயற்சியாக, விடாமுயற்சியாக இந்த ஊடகத்தை கொண்டு செல்கின்றீர்கள். ஆரோக்கியமான விடயங்கள் பலவற்றை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் பாராட்டை கூறுவதை விட நன்றியை கூற வேண்டும் நீங்கள் செய்கின்ற பணிக்கு என்று கூறிக்கொண்டு
நன்றி Neethan. நிச்சயம் உங்களுடைய வெற்றி எங்களுடைய தமிழர்களின் கைகளில் இருக்கின்றது. நன்கு சிந்தித்து செயல்படுங்கள். எங்களோடு தோளோடு தோள் நிற்பவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அது உங்கள் கைகளில், உங்களது தீர்மானம். அதுவே ஒன்றே தீர்மானிக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இதுவரை நேரமும் எங்களுடன் இணைந்து கொண்டமைக்கு நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றி, வணக்கம்.